ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எட்டாவது சம்பள கமிஷன் மூலமாக சம்பளம், பென்ஷன் உயர்வு, அகவிலைப்படி, பதினேழு மாத கால நிலுவை பற்றிய முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான இந்த ஆண்டின் அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை ஒன்று முதல் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் அகவிலைப்படியாக வழங்கப்படும். அதே வேளையில் அரசு எட்டாவது ஊதிய குழுவை அமைத்து அதன் பணிக்கான விதிமுறைகளை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த குழு திருத்தப்பட்ட ஊதிய அமைப்பு மற்றும் பிற சலுகைகள் குறித்த பரிந்துரைகளை பதினெட்டு மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்படும் தேதி எதுவாக இருந்தாலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நிலுவைத் தொகை கிடைக்கும். இருப்பினும் ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. எட்டாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் அமலாகும் வரை ஊழியர்களின் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, போக்குவரத்து படி போன்ற முக்கிய படிகள் தொடர்ந்து அதிகரிக்குமா, அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த படிகள் அதிகரிக்காதா என்ற கேள்விக்கு நிபுணர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். அதில் அகவிலைப்படி ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் தொடர்ந்து கணக்கிடப்படும். எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் இன்னும் முழுமையாக அமல்படுத்தப்படாததால் அகவிலைப்படி உயர்வும் தற்போது ஏழாவது ஊதிய குழு அடிப்படை ஊதியத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும் என்று கூறுகின்றனர். எட்டாவது ஊதியக்குழு பதினெட்டு மாத காலத்துக்குள் அமல்படுத்தப்பட்டால் தற்போதைய ஐம்பத்தி எட்டு சதவீத அகவிலைப்படியில் எத்தனை அகவிலைப்படி திருத்தங்கள் நிகழும் என்பது பலரது கேள்வி. அகவிலைப்படி திருத்தங்கள் வருடத்திற்கு இருமுறை செயல்படுவதால் பதினெட்டு மாதங்களில் ஆறு, பனிரெண்டு, பதினெட்டு மாதங்களில் மூன்று அகவிலைப்படி திருத்தங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. தற்போதைய அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக இருக்கும் நிலையில் திருத்தத்திற்கு மூணு பர்சன்ட் உயர்வு என்று வைத்துக் கொண்டால் மூன்று உயர்வுக்கு பிறகு அறுபத்தி ஏழு சதவீதம் அகவிலைப்படி இருக்கும். அகவிலைப்படி வழக்கம் போல் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் அதிகரித்து கொண்டே இருக்கும். எனவே எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் பதினெட்டு மாதங்களில் அமல்படுத்தப்பட்டால் அதுவரை மூன்று அகவிலைப்படி உயர்வுகளுக்கு வாய்ப்புள்ளது.